இப்போ நீங்கள் இந்த தேர்தலில் எடுத்து பார்த்தால் வந்து பல காரணங்கள் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது முதலாவது வந்து இந்த தேர்தலை பார்த்தாலும் வந்து வெள்ளக்கூடிய வேட்பாளர்களில் வந்து மூன்று பேர்களை தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அன்ரகுமார் திசாநாயகர் சஜித் பிரேம் ரணில் விக்கிரசுரன் இந்த மூன்று வேட்பாளர்களுடைய நிலைப்பாட்டை எடுத்து பார்த்தால் வந்து ஒற்றியாட்சிக்குள்ளே பதிமூன்றாம் திருத்தத்தை வைத்து அதை ஒரு ஒரு பேச்சு பொருளாக வந்து கொண்டு வருகின்ற ஒரு தான் இதை இருக்கிறது ஆகவே தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்தில் வந்து நாங்கள் இந்த வேட்பாளர்களுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டால் அது எந்த விதத்திலையும் வந்து தமிழ் மக்களுக்கு எப்படி ஒரு நிலைப்பாடு இல்லைன்றதை வந்து மிக தெளிக்கும் அன்பகுமார் திசாநாயக்க வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை கூட வந்து உச்சரிக்கிறதுக்கு தயாரில்லை அவர் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து சொல்லப்பட்டு விடயங்கள் வந்து ஒரு மிகவும் மேலோட்டமாக ஒரு தெளிவில்லா தண்ணே தான் காட்டு ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து இந்த தேர்தலில் வந்து தமிழ் மக்களுக்கு எதுவுமே கிடையாது எந்த விதத்திலையும் வந்து சங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு வெள்ளக்கூடிய வேட்பாளர்களுடைய நிலப்பாடோட பார்க்கின்ற பொழுது சம்மந்தப்படக்கூடிய ஒரு தேர்தல் அல்ல ஆனால் இந்த விடயத்துக்கு அப்பால வந்து ஒரு ஆழமான ஒரு ஒரு விடயம் இருக்கு இப்போ இந்த தேர்தலோட எங்களுக்கு இந்த விதத்திலேயும் வந்து ஒரு நன்மையும் கிடைக்க போகிறது இல்லை ஒரு தொடர்பும் இல்லை ஒரு புறம் இருக்க அதை தாண்டியும் நாங்கள் எடுத்து பார்த்தால் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு விசேஷமாக சிங்கள தேசியவாதம் வந்து அது யாராக இருந்தாலும் தமிழர்களை வந்து இந்த போர் வெண்ட ஒரு நிலையில் தமிழ் தேசியவாதத்தை கைவிட பண்ணக்கூடிய ஒரு ஒரு நிலைமையை உருவாக்கலாம் என்ற நம்பிக்கையில தான் செயல்பட்ட ஒரு வரையும் அந்த வகையில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு நடைபெற்றிருக்கின்ற தமிழ் அரசியலை எடுத்து பார்த்தால் விசேஷமாக வந்து தமிழ் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட தரப்புகளுடைய அரசியலை எடுத்து பார்த்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்ற பகமிபி போன்ற தரப்புகளுடைய அரசியல் அந்த சிங்கள பௌத்த தேசியவாதத்துறை விளக்குக்கு ஒத்துப்போகின்ற வகையில் தான் செய்யப்பட்டு வருகிறது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை அங்க வகித்த அத்தனை கட்சிகளும் வந்து தமிழ் தேசிய நீக்கத்தை தான் செய்கிறது ஆகவே தமிழருக்கு இந்த இந்த அரசியலமைப்பு என்ற விடயத்திலே வந்து அக்கறை இருக்கின்ற ஒரு ஒரு கெனவு சிங்கள தேசியவாதத்துக்கு இருந்த அந்த கெனவு நிலைநாட்டப்படுகின்ற ஒரு சூழல் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில சிங்கள தேசியவாதம் அப்ப இருக்க முறியடிக்கிறது நாங்கள் தமிழர்கள் வந்து இளைஞர்கள் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள வந்து விட்டுட்டினோம் ஸ்ரீலங்கா அரசினுடைய ஒரு அங்கீகாரத்தை ஏற்றுக்கொண்டிருந்தோம் கொடுத்துட்டோம் ஒரு நிலப்பாட்டை முறியடிக்கிறதின் ஊடாக மட்டும்தான் நாங்கள் இந்த சிங்கள பௌத்த இனவாத தேசியவாத போக்குக்கு வந்து சவால் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் சரி அந்த அதை நிராகரிக்கிறதுக்கு உகந்த சந்தர்ப்பம் வந்து இந்த ஜனாதிபதி தேர்தல் உண்மையிலே இந்த இதே செய்தியை வந்து பாராளுமன்ற தேர்தலில் மாகாண சபை தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் வந்து செய்யலாம் ஆனால் அந்த தேர்தல்களில் வந்து நாங்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரித்து புறக்கணித்து செயல்பட வழிவிட்டால் தமிழ் மக்களுக்கு பாதிப்பும் இருக்குது ஏனென்றால் தமிழ் தேசிய நேர்மையாக தமிழ் தேசியவாதத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் வெள்ளாது பிரதிநிதித்துவ மக்கள் மட்டத்தில் இருந்து பெறாவிட்டால் அதுக்கு பதிலாக வரக்கூடிய தரப்புகள் வந்து தமிழ் தேசியத்துக்கு நேர் மாறானவர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும் அவர்கள் வந்து அந்த பிரதிநிதித்துவம் பெற்றால் தமிழர்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை வந்து முறதளிச்சு அதை திரிவுபடுத்தி உலகத்துக்கு வந்து காட்டத்துக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி ஆனால் ஜனாதிபதி தேர்தல்ல வந்து பிரதிநிதித்துவ பிரச்சனை கிடையாது நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து இதை செய்தாலும் வந்து பிரதிநிதித்துவம் வண்டதை வந்து விரப்போறது இல்லை ஆகவே இதில் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான தமிழ் தேசம் வந்து ஸ்ரீலங்கா அரசை கேள்விக்குட்படுத்துகின்றது அதை நிராகரிக்கின்றது தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகள் உள்வாங்காத எந்த ஒரு கட்டமைப்பையும் நாங்கள் ஏற்க முடியாது என்ற செய்தியை ஆணித்தரமாக பாதுகாப்பாகவும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தேர்தல் முறைமைதான் ஜனாதிபதி தேர்தல் அந்த தான் நம்முடைய இயக்கம் இந்த

அச்சுறுத்தித்தான் அந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வச்சது என்ற ஒரு ஒரு அப்பட்டமான பொய்யை வந்து உண்மையாக ஒரு போலியாக வந்து உருவாக்கி இருக்கிற ஒரு நிலைமை நாங்கள் காணக்கூடிய அப்போ இந்த தேர்தலை வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து பகிஷ்கரிக்கிறதன் ஊடாக தமிழ் மக்கள் அந்த இதுவரைக்கும் இயக்கத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற பகிஷ்கரிப்பு தொடர்பாக சொல்லியிருக்கிற அந்த அத்தனை பொய் பிரச்சாரங்களையும் வந்து நாங்கள் முறியடிச்சு இது தமிழர்களுடைய உரிமை சார்ந்த ஒரு நிலைப்பாடு என்பதை வந்து மீளவும் நிலைநாட்டுறது ஒரு அரிய சந்தர்ப்பமாக தான் நாங்கள் இதை பார்ப்போம் அந்த காரணத்துக்காக தான் நாங்கள் இப்போ வலமையாக வந்து எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு தேர்தலிலேயும் வந்து கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னிலையும் வந்து பயஸ்கரிக்கச் சொல்லி கேட்டிருந்தாலும் எண்பது வீதமான மக்கள் வந்து வாக்களிச்சு இருக்கிறோம் அப்போ அந்த எண்பது வீதத்தில் இருந்து சற்று வித்தியாசப்பட்டால் அது எந்தளவு தூரத்துக்கும் இந்த முறை வந்து பயிஷ்கரிப்பு வந்து மக்கள் மட்டத்தில் இருக்கு இல்லாட்டி எடுபடாமல் இருக்குன்றது வந்து நாங்கள் அளவோடு செய்யக்கூடியதாக இருக்கு ஆனால் இந்த பயிஷ்கரிப்பு வெற்றி அடைஞ்சதாக வந்து சொல்கிறதாக இருந்தால் என்னை பொறுத்தவரை வந்து ஐம்பது வீதத்துக்கும் விட குறைய வந்து வாக்கு விளையாடுறது வந்து அவசியம் குறைஞ்சபட்சம் வந்து ஐம்பது வீதத்துக்கு குறைய வாக்கு தான் பயிஷ்கரிப்பு வெற்றி அடைஞ்சிருக்கு பயிஷ்கரிச்சு தமிழ் தேசம் பயிஸ்கரைக்கு இருக்குன்ற ஒரு செய்தியை நாங்கள் உறுதியாக வந்து வெளியில் சொல்லக்கூடியதாக இருக்கு இந்த நிலைமை எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து வெலுசுவமாக வந்து நாங்கள் அடைஞ்சிருக்கலாம் இந்த தமிழ் வேட்பாளர் என்ற பல மோசமான ஏமாற்று நாடகம் வந்திருக்காங்க இன்றைக்கு துரதிசவசமாக வந்து ஊடகங்கள் பெரும்பான்மையான ஊடகங்கள் வந்து காட்ட விரும்புகின்ற போலியான செய்திகள் காரணமாக மக்கள் வந்து நம்புகிறார்கள் வந்து தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்தாலும் பயிஷ்கரித்தாலும் வந்து ரெண்டு மூன்று சொல்கிறேன் பயிஷ்கரிக்கிறத வந்து சட்டவிரோதம் உண்டு ஒரு பக்கம் வந்து அரசு காட்டுற முயற்சிக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிச்சாலம் வந்து ஒன்று ரெண்டும் ஒன்று தானே அப்போ இதனூடாக வந்து நாங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் அந்த காட்டி அந்த பயிஷ்கரிப்பு ஸ்ரீலங்கா அரசு கட்டமானத்தையே நாங்கள் கருவிக்கு உட்படுத்துகிறோம் நாங்கள் நிராகரிக்கிறோம் அண்டு நாங்கள் வழிகாட்டக்கூடிய அந்த செய்தியை இல்லாமல் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு தான் இங்கே நடக்குது ஆனால் உண்மையிலேயே வந்து மக்கள் போய் தவறுதலாக வந்து விஷயம் விளங்காமல் போய் இந்த தமிழ் வேட்பாளருக்கு அதாவது பயிஷ்கரிப்புக்கு சேர்ந்த ஒரு விஷயமாக தான் பார்க்க வேண்டும் ஆனால் துரதிசவசமாக வந்து நாங்கள் அதை விரும்பி அப்படி பார்த்தாலும் வந்து எங்களை தவிர்த்தமிட்ட முழு பேர் எங்களை இல்லாமல் செய்கிறதுக்கு எங்களோட உரிமைகளை வந்து இது உள்ள காலம் பறித்து எங்களை எங்களை நசுக்கி வைக்கிற தரப்புகளுக்கு வந்து அது தமிழ் ஒட்பாளர் விழுகிற வாக்கு அதுக்கு நீர் மாறான ஒரு தங்களுக்கு சார்பான ஒரு செய்தி கொடுப்பதாக அது கொண்டு முன்னுக்கு செல்லப்படும் தமிழ் வேட்பாளர் வந்து தமிழ் மக்களை இந்த சிங்கள பௌத்த இனவாத தேசியவாத கட்டுமானத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று ஒரு ஒரு சந்தர்ப்பமாக வழிகாட்டக்கூடிய சந்தர்ப்பத்தை முற்று முழுதாக வந்து இல்லாமல் செய் தமிழருக்கு வந்து முழுமையாக தமிழருடைய உண்மையான உணர்வை வந்து இதை நிராகரிக்க என்று இருக்க அதை மிகவும் கட்டித்தனமாக கொண்டு போய் தாங்கள் இலங்கையர்கள் நாங்கள் இந்த கட்டுமானத்துக்கு விசுவாசமாக இதுக்குள்ளேயே தான் இருக்க விரும்புகிறோம் இதில் விசுவாசம் இருக்குது என்று மாற்றி தமிழுக்கு எதிராக கொண்டு போகிறதுக்குரிய ஒரு போக்காகத்தான் நாங்கள் இந்த தமிழ் வேட்பாளர்களுடைய செயல்பாட்டை நாங்கள் பார்க்குறோம் அதில் நாங்கள் ஆச்சரியப்படுகிறதுக்கு உண்மையிலே ஒன்றுமில்லை ஏனென்றால் இந்த தரப்பு தான் கடந்த காலங்களில் வந்து தேர்தல் காலத்தில் தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்று அடுத்த நாள் வந்து ஒற்றையாட்சி கொண்டு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்துறவர்கள் ஆக அவர்களுடைய நோக்கமே நம்பிக்கையை கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பெற்று அந்த நம்பிக்கையை முற்று முழுதாக அழித்து தமிழ் தேசியத்திலே தமிழ் தேசியவாதத்திலே மக்கள் வந்து ஒரு வெறுப்படைகிற இவங்க ஒருத்தரையும் வந்து நம்ப இல்லாமல் இருக்கே இது உண்மையாகவே நேர்மையாக இந்த நிலப்பாட்டை கொண்டு போய் நம்ம நம்ப இல்லாமல் இருக்கே என்று ஒரு மனோநிலைக்குள்ள தள்ளி தமிழ் தேசியத்தை கைவிடறதுக்கு கொண்டு போகிறதுக்குரிய இறப்புகள் தான் கடந்த காலங்களில் வந்து அந்த அடிப்படையில் தான் செயல்பட்டவை அவை தான் இன்றைக்கு தேசியம் கொண்டு வந்து ஏதோ இந்த தமிழ் வேட்பாளர்களுக்கு வந்து வாக்கு கேட்டுக்கொண்டு தெரியும் நாங்கள் சொல்றதற்கு நேர்மா நாங்கள் தான் சொல்றோம் தமிழ் மக்கள் மக்கள் தான் சொல்றது வந்து இதே ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அந்த கட்டுமானத்தை கேள்விக்குட்படுத்துங்கள் அதுவும் சிங்கள தேசிய வாங்கி கட்டும் சவாலை ஏற்படுத்துகின்ற செயலாகம்மா ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ் தேசியவாதத்தை முற்றும் அழித்து அந்த ஸ்ரீலங்கா அரசு மேலே வந்து நாங்கள் ஸ்ரீலங்கா அரசை கேள்விக்குட்படுத்துகின்ற அந்த போக்கு தமிழ் தேசியவாதத்து அடிப்படையே அந்த போக்கு தான் அதனால தான் நாங்கள் சிங்கக்கூடிய நிராகரிக்கிறது அதனால தான் ஸ்ரீலங்காவோட சுதந்திர தினத்தை வந்து நாங்கள் பகிஷ்கரிக்கிறது அந்த போக்கை நாங்கள் தொடர்ந்தும் கடைபிடிக்கிறது இன்னழிப்பு செய்து உலகமே தங்கள் மீது குற்றம் சாட்டுற அளவுக்கு தாங்கள் குற்றங்களை செலுத்தி வந்து இந்த தமிழ் தேசியவாதத்தை அழிக்கணும் அதை வேறோடு எடுத்து வீசணும் என்ற ஒரு தேவைக்காக வந்து செய்திருக்கிற இடத்துல நாங்கள் இந்த தேர்தலில் வந்து அதுக்கு நேர்மாற ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினதான் சிங்கள தேசியவாதத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய சவால் ஆகவே േ്യ മക്കളുടെ പരിഷ്കരിപ്പ നിലപാട് തമിഴ് വേരുടെ വാക്ക പോടുങ്ങൾ തമിഴ്ക്കൊണ്ട് തമിഴ്ദേശത്തെ അലിക്ക ഒരു വാക്ക കേല്ലാത്ത ഒരു സന്ദർഭത്തിലും കേട്ട് തമിഴ് മക്കളുടെ വാക്കുകളെ കൊണ്ടുപോയി അത് മുടക്കുന്നത് പരസ്പര നിലപ്പാടാത്ത പാക വേറൊരുക്ക് അതും அந்த பின்னணியிலே நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நம்பகத்தன்மை சம்பந்தமாக சொன்ன கருத்துக்களோட சேர்த்து தொகுத்து பார்க்கின்ற பொழுது தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்கிற வாக்கும் சிங்கள வேட்பாளருக்கு போடுறதுக்கு எந்த விதத்திலையும் வந்து வித்தியாசம் என்றால் ரெண்டு தரப்பு உண்மையிலே ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானத்துக்கு தான் விசுவாசமாக வந்து செயல்பட வேண்டும் புதுவ தமிழ் வந்து வந்து என்ன தமிழர்கள் வந்து இந்த ஸ்ரீலங்கா கட்டுமானம் இந்த இனவாத கட்டுமானம் இத நிராகரிக்கிறோம் காட்ட விரும்புகிற ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்து அந்த ஸ்ரீலங்கா கட்டுமானத்துக்குள்ளே நடக்கின்ற ஒரு தேர்தலுக்கு விசுவாசம் காட்டுற ஒரு நிலைமையை தான் உருவா அப்ப இலங்கையர்கள் என்ற வட்டத்துக்குள்ள வந்து மக்களுடைய எண்ணம் வந்து அதுக்கு நேர்மாறாக இருக்க வந்து நாசுக்காக வந்து தேசியவாதம் பேசி அதுக்குத்தான் வாக்கு சொல்லி சொல்லிக்கொண்டு அந்த இளைஞர்கள் என்ற கட்டுமானத்துக்குள்ள கொண்டு போய் முடக்குது ஒரு பாதிப்பும் இல்லாமல் வந்து நாங்கள் இந்த நாங்கள் இதை நிராகரிக்கிறோம் என்ற காட்டக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் வந்து அதை விரும்பி வந்து நாங்கள் அந்த வட்டத்துக்குள்ள விரும்பி வாரோம் என்ற ஒரு செய்தியை தான் கொடுக்குது அது போலீஸுக்கு வந்து மிகவும் அவசியமான ஒரு விஷயம் ஸ்ரீலங்கா அரசுக்கு வந்து அவசியமான ஒரு விஷயம் ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாங்கள் புறக்கணிக்கிறோம் இதை இதை பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்றதுதான் தமிழ் தேசியவாதத்தை வந்து உண்மையிலே வந்து கடைபிடிக்கிற ஒரு நிலைப்பாடு அந்த தான் தங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இவ்வளோ ஒரு இன அழிப்பு செய்து அந்த இன அழிப்பால வந்து இந்த சர்வதேச சமூகமே வந்து நீங்கள் என்ன போர்க்குற்றவாளிகள் என்று சொல்ற அளவுக்கு வந்து குற்றச்சாட்டியும் வந்து இதை அளிக்கிறதுக்கு வேலை செய்து இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பகிஷ்கரிப்பு வந்து வெற்றி பெற்றார் அந்த அத்தனை அநியாயங்களும் வந்து போற ஒரு விஷயம் என்னடா அவர்கள் அந்த இனாலிப்பூடாக அளிப்பு இந்த அளவுக்கு கொடூரங்களை செய்யறதின் ஊடாக வந்து அடைய விரும்பினது வந்து தோற்க போகுது அப்ப தோற்கடிக்கவர்கள் தோக்கடிக்கிறதாக இருந்தால் மக்களுக்கு ஒரு பயப்பீடு ஏற்படுத்தும் மக்களுக்கு பயப்பீடு ஏற்படுத்துறதுக்கு வந்து பயிஷ்கரிப்புக்காக வந்து உழைக்கிற அனைத்து தரப்புக்கும் வந்து இந்த சட்ட பிரச்சனையில வந்து போலியா வந்து உருவாக்குறது சட்டம் தெளிவு சட்டம் சொல்லுது வந்து வாக்களிக்கிறதாக வாக்களிக்கிறதுக்கும் உரிமை இருக்கு வாக்களிக்கிறதுல இருந்து தவிர்த்து கொள்றதுக்கு வந்து உரிமை அதை தாண்டி வந்து ஒரு ஒருத்தி ஒரு பலாத்காரமாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது தான் பிள்ளைங்க சொல்லுது அப்போ ஒரு வேட்பாளர் போய் வந்து எனக்கு வாக்கை தாங்கோண்டு கேட்குற கேக்குற அதே மாதிரி நாங்க சொல்றோம் வந்து நீங்க பயிஸ்கறி அப்ப இதுல சட்டத்துல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனா போலீஸ் அதை தெரிஞ்சும் இந்த சட்ட பிரச்சனையை வந்து போய் வந்து உருவாக்குறதுக்கு காரணம் பொதுமக்களுக்கு இது விஷயங்கள் தெரியும் போலீஸ் இப்படி நடவடிக்கை எடுக்க வழக்க போகுதுன்னா பகிஷ்கரிப்புக்கு வந்து நாங்கள் பகிஷ்கரித்தால் வந்து சட்ட பிரச்சனை தங்களுக்கும் பெறுமோ தங்களோட தொழில் இல்லாமல் போகமோ இந்த தமிழ் வேட்பாளருடைய ஆக்கள் வந்து அந்த அந்த வருடல செய்யணும் தொழில் போகும் உங்களோட வாக்குரிமையை நிரந்தரமாக பறிக்கப்படும் உங்களுக்கு லீவ் இல்லாமல் போகும் வேலைவாய்ப்பு வாய்ப்பு இல்லாமல் போகும் அப்படிப்பட்ட பல பொய்யலை வந்து சொல்ல சொல்லி வந்து அந்த மக்களை பயப்படுத்தி அவன் இதிலேயே உங்களுக்கு விளங்கும் போலீஸே வந்து இந்த தமிழ் வேட்பாளருக்கு அச்சுறுத்தல் இருக்குண்டு இவ்வளோ அக்கறை எடுக்கிற ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்குன்றால் எந்தளவு தூரத்துக்கு ஸ்ரீலங்கா அரசு இந்த இனவாத இன அழிப்பு செய்து கொண்டு இருக்கிற இந்த ஸ்ரீலங்கா அரசு கட்டுமானத்துக்கும் தமிழ் வேட்பாளருடைய நிலைப்பாட்டுக்கும் தன்மை இருக்கின்றதை வந்து நான் நினைக்கிறேன் எங்களோட மக்கள் வந்து பெரிய சுகமாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இதை பார்க்கணும்